வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty second May post market report பார்த்துடலாம். Market அதாவது Nifty வந்து twenty two thousand six hundred அந்த ஒரு ஒரு நெக்ஸ்ட் மேஜிக் ஃபிகரில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸும் எபோவ் டுவெண்ட்டி ஒன்னுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து கமாடிட்டி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் வந்து கிரிப்டோ கரன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே ஏறிட்டு இருக்குது. என்ன சொல்றது, உலகமே ஏறிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் என்னைக்கு வந்து பஸ்ட் ஆக போகுதுன்னு தான் தெரியல. ஓகே, எனிவே நான் எல்லா வீடியோவும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். குளோபல் மார்க்கெட்லாம் வந்து ஒரு ட்ராக்ல இருக்கும், நம்ம Market வந்து ஒரு ட்ராக்ல இருக்கும்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு இனி நெக்ஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற post market report Thursday Nifty bank Nifty யுடைய support resistance, Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஈவெண்ட்ஸு, இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரைக்கும் yesterday Nasdaq index S and P five hundred all time high வந்து பிரேக் பண்ணிருக்குது. டவ் வந்து மார்ஜினலாக வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸில். Nasdaq index, S and P five hundred எல்லாமே அதாவது எஃப்ஓஎம்சி மினிட்ஸுக்காக யூஎஸ் Market வெயிட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றதை விட என்விடியா அப்படிங்கிற ஒரு கம்பெனியோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டுக்காக யூஎஸ் Market வெயிட்டிங்கில் இருக்குது. அவங்க வந்து எப்படி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. You know last time அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கும்போது more than two hundred dollar per ஷேருக்கு ஏறிச்சு. மார்ச் மந்த்தில் வந்து nine hundred seventy four dollar per ஷேருக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ வந்து nine hundred fifty dollar nearby இருக்குது. அதாவது நியர்பை ஆல் டைம் ஹைல தான் இருக்குது. இப்போ அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுப்பாங்க, அதுதான் வந்து யூஎஸ் Market வெயிட்டிங்கில் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் எஃப்ஓஎம்சி மினிட்ஸ். ஓகேங்களா? U S ten year bond yield four point ஃபோரில் இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்ட் Nifty காலையில் தேர்ட்டி டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹைல இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand five hundred செவன்ட்டியில் open ஆகிட்டு twenty two thousand four hundred eighty three. இது வந்து நடந்தது வித்தின் ஃபைவ் மினிட்ஸில். Twenty two thousand five hundred and ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு அங்கேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸு. அதுக்கப்புறமா வந்து சடனாக ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதாவது ஒரே லைனை ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் இறங்கிட்டு மறுபடியும் அடுத்த லைன் மறுபடியும் எங்கே கன்சாலிடேட் ஆகிட்டு இருந்துச்சோ அதே லைனுக்கு வந்துச்சு Nifty.
Twenty two thousand five hundred seventy, twenty two thousand four hundred eighty, again twenty two thousand six hundred. Bank Nifty forty eight thousand one hundred open ஆச்சு. You know எஸ்டர்டேவே என்னுடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன், forty eight thousand call option, forty eight thousand one hundred, two hundred, three hundred call ஆப்ஷன்ல எல்லாமே வந்து OpenInterest increase ஆகிட்டு இருக்குது. ஸோ பேங்க் Nifty யில் கொஞ்சம் காசியஸாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து forty eight thousand one hundred open ஆகிட்டு நல்லாவே இறங்குச்சு. அதாவது forty seven thousand six hundred fifty, forty seven thousand seven hundred இதுக்குள்ளவே தான் வந்து ஒரு மணி பதினோரு மணிலேருந்து ரெண்டு ஐம்பது வரையும் கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆஃப்டர் டூ ஃபிஃப்டி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து forty seven thousand four hundred thirty, almost two hundred fifty points vertical fall within one minute or two minute vertical fall. அங்கேருந்துட்டு மறுபடியும் வந்து பவுன்ஸ் ஆகுது. பவுன்ஸ் ஆகிட்டு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட். ஸோ அங்கேருந்து முந்நூற்றம்பது பாயிண்ட் இறங்கிட்டு இங்கேருந்து மறுபடியும் வந்து ஐநூற்றம்பது point recovery. Forty seven thousand seven hundred put option twenty rupees around இருந்த இருந்த put option five hundred rupees within one minute or two minute five hundred rupees mark பண்ணிட்டு அகைன் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இது வந்து அப்சல்யூட்லி அல்கோ ட்ரேடு. அல்கோ ட்ரேடில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டாப் லாஸ் பையிங் போட்டு வச்சிருப்பாங்க. அது ட்ரிகர் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அடிச்சுக்கிட்டே போகும். அது மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து ட்ரேட் ஆயிருக்குது. இது வந்து எல்லா எக்ஸ்பிரிலையுமே நடக்குது. நாளைக்கு வந்து Nifty யோட எக்ஸ்பிரி இருக்குது, Nifty லையும் வந்து இந்த மாதிரியான வயலண்ட் மூமெண்ட் வரும். ஓகேங்களா? ஃபைனலாக இன்னைக்கு வந்து Nifty சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty two thousand five hundred ninety செவனில் செட்டில் ஆயிருக்குது. Sensex two hundred sixty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point three six percent seventy four thousand two hundred twenty ஒன்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் வந்து பார்க்கும்போது எஃப்எம்சிஜி ஒரு நாளைக்கு இறங்குது, ஐடி ஒரு நாளைக்கு ஏறுது. அதே மாதிரி பேங்க் இண்டெக்ஸ் ஒரு நாளைக்கு இறங்குச்சு அப்படின்னா பியூசி பேங்க் இண்டெக்ஸ் ஏறுது. அதாவது நல்லா வந்து ஆவரேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க Market டை. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது எஃப்எம்சிஜி ரியாலிட்டி ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Capital goods, I T, media point five percent one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap index வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Volatility index twenty one to twenty டூவில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, Adani group of company chairman Gautam Adani மேலே ஃபைனான்சியல் டைம்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, தரமில்லாத நிலக்கரியை வாங்கி அதிக விலைக்கு வந்து விற்றுருக்கிறாரு அப்படின்னு, அதாவது அவங்க ஃபியூலுக்கு அதிக விலைக்கு வந்து விற்றுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதானி குரூப் ஆஃப் கம்பெனி மேலே ஃபைனான்சியல் டைம்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த ரிப்போர்ட் வந்து Market லேயே வந்து ரிஃப்ளெக்ட் ஆக கிடையாது. எந்த ஒரு மீடியாவும் வந்து இது வந்து ஒரு பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ண கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்லணும் அப்படின்னா கரண்ட் ரூலிங் பார்ட்டி இவங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது.
அதாவது பிஜேபிக்காரங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து பிஜேபி தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கிறத விட கௌதம் அதானி வந்து நல்லா ப்ரே பண்ணிட்டு இருப்பாரு, மறுபடியும் பிஜேபியை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு தான் வந்து பெரிய ஆபத்து இருக்குது. இப்போ இந்த ஃபைனான்சியல் டைம்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இதே வந்து நெக்ஸ்ட் காங்கிரஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. அதனால வந்து அவருக்கு தான் வந்து ஒரு பெரிய பேட் நியூஸாக இருக்கும். இது இன்னமும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பழமொழி மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உனக்கு நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீ ஏதாவது சீரியஸாக பேசினா கூட அது வந்து இந்த சொசைட்டி, இந்த சமூகம் வந்து அது வந்து காமெடியாக வந்து ட்ரீட் பண்ணும். சப்போஸ் உனக்கு வந்து நேரம் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா நீ வந்து காமெடி பண்ணுனா கூட இந்த சமூகம் வந்து அது வந்து சீரியஸாக பார்க்கும். ஓகேங்களா? அது மாதிரி தான் வந்து இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனி மேலே இப்போ இருக்குது. அவருக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது. அவர் எந்த மாதிரியான சீரியஸான நியூஸ் வந்தாலும் இந்த சமூகம், இந்த சொசைட்டி வந்து ஒரு காமெடி மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் கோடி வந்து Dividend வந்து கொடுத்துருக்குறாங்க. கிரானியூல்ஸ் கம்பெனியோடைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து செவன்டி ஃபைவ் லேக்ஸ் ஷேர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பிளாக் டீலில் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அது வந்து எதுக்காக செல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஷேர்ஸ்லாம் சம் ஷேர்ஸ்லாம் வந்து பிளட்ஜ் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காகவும், ப்ரொமோட்டருங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து கடன் இருக்குது, அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காகவும் செல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போலோ டயர், அதுக்கடுத்தது வந்து அப்போலோ டயர் வந்து two point two five crore shares வந்து நீங்கள் வந்து பிளாக் டீலில் நடந்திருக்குது. Three point five percent equity share. Hindustan Aeronautics வந்து இன்னைக்கு ஆல் டைம் ஹை, அதாவது அது வந்து எவ்ரிடே வந்து ஆல் டைம் ஹைல தான் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து four thousand nine hundred fifty rupees. You know Deepavali ரெக்கமெண்டேஷனில் வந்து நான் டூ தௌசண்ட் ருபீஸில் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு வந்து more than hundred percent return வந்துருக்குது. பேடிஎம் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பேடிஎம்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, லாஸ்ட் குவார்ட்டர் வந்து எங்களுடைய அவுட்கம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய கைட்லைன்ஸு, அவங்களுடைய வார்னிங், இதன் இதனால் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஸ்மூத்தாக வந்து கண்டினியூ பண்ண முடியலை. இப்போ நாங்கள் வந்து சம் பேங்க்ஸ் கூட வந்து டைஅப் பண்ணியிருக்கிறோம், நியூ ப்ராடக்ட்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், இது எல்லாமே வந்து கூடி சீக்கிரம் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க Share ஹோல்டர்ஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து bitcoin seventy one thousand dollar per ஷேருக்கு வந்திருக்குது. க்ரூடு ப்ரைஸ் வந்து எயிட்டி த்ரீ டாலர் பெர் பேரலுக்கு வந்திருக்குது. கோல்டு வந்து two thousand four hundred twenty five dollar per அவுன்ஸுக்கு வந்திருக்குது. Dollar index one hundred four அரௌண்டில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து முக்கியமான நியூஸு. அதுக்கு அடுத்ததான் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டருக்கு மேலே வந்து அரெஸ்ட் வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் என்னன்னா, ரஷ்யா வந்து அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம், உக்ரைன் மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அதை டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு சம் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வெனஸ்டே ஈவினிங் செவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து எக்ஸிஸ்டிங் ஹோம் சேல்ஸ் டேட்டா வருது. லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. இந்த எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அவங்க வந்து எந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க, ரேட் கட் பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை நாங்கள் ரேட் கட் பண்ண மாட்டோம் அந்த வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து என்விடியா கம்பெனியுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒன் பிரேக் அவுட் ஸ்டாக்கு. அதாவது லாஸ்ட் வீக் கூட ஒரு ஸ்டாக் வந்து நான் டெலகிராமில் போட்டிருந்தேன். அது வந்து சொல்லவே இல்லை அது என்ன ஸ்டாக்கு அப்படின்ட்டு, அதையும் நான் சொல்லிடுறேன். Indian seamless metal tubes I S M T limited. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாக் நான் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அதனுடைய ஸ்டாக் பேர் வந்து பிஎன்சி இன்ஃப்ரா. அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டென் ருபீஸுங்கிறது ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகிருக்குது. இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Four hundred to four hundred and ten ருபீஸுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஓகேங்களா? Indian seamless metal tubes I S M T லிமிடெடும் வந்து பார்க்கும்போது ஒன் ஹண்ட்ரட் டென் ருபீஸுங்கிறது ஒரு பிரேக் அவுட் லெவலில் இருந்துச்சு. இப்போ வந்து one hundred twenty four rupees around இருக்குது. ஸோ இது வந்து one hundred fifty to one hundred seventy five வரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest data என்னங்கிறத பார்த்துடலாம். அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து ஆஃப் பர்சன்ட் அரௌண்ட் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. F I S six hundred eighty six க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic five nine hundred sixty one க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதாவது நிறைய வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. அதனுடைய இம்பேக்ட் கூட இருக்கலாம், குறைவாக ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ தேர்ஸ்டே டேட்டாஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. அதாவது ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் மார்ஜினலாக ஹை OpenInterest இருக்குது புட்டு சைடு, அதாவது டென் பாயிண்ட் த்ரீ ஒன் க்ரோருக்கு இருக்குது. Call side eight point eight eight க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் பார்க்கும்போது twenty two thousand six hundred and call option and put option ரெண்டுலேயுமே வந்து ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. Twenty two thousand five hundred புட்டில் மார்ஜினலாக வந்து ஹை OpenInterest இருக்குது. So twenty two thousand five ஹண்ட்ரட்ங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா தான் ஃபர்தராக வந்து வீக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. கால் சைடு எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை நியர்பை ஸ்ட்ரைக்கில். ஓகேங்களா?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐஎஸ்எம்டி லிமிடெடு. இது வந்து லாஸ்ட் ஃபியூ டேஸ் பேக், அதாவது last Friday I think break out அப்படின்னு சொல்லியிருந்தேன். One hundred ten to one hundred twelve ருபீஸுங்கிறது ஒரு பிரேக் அவுட்டு. அன்றைக்கே வந்து அப்பர் சர்க்கியூட் ஆகிருந்துச்சு டுவெண்ட்டி பர்சன்ட். அகைன் வந்து ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ வரையும் போயிட்டு எஸ்டர்டே ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி த்ரீல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதனுடைய ரேலி கண்டினியூவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ரேலி வந்துச்சு அப்படின்னா one hundred seventy five rupees வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது நைன்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிஎன்சி இன்ஃப்ரா. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆயிருக்குது ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ். ஓகேங்களா? ஸோ க்ளோஸ் ஆகிருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ருபீஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ரேலி கண்டினியூவாக இருக்கும். Six hundred fifty to seven hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் டென் ருபீஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் அதாவது இன்றைக்கி வந்து ஹை தான் resistance twenty two thousand six hundred thirty. Twenty two thousand six hundred தேர்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand seven hundred வரையும் பா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand five hundred seventy, then twenty two thousand five hundred thirty. Twenty two thousand five hundred தேர்ட்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand four hundred fifty வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் அதாவது இன்றைக்கி வந்து forty seven thousand four hundred thirty வந்துட்டு ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா forty eight thousand one hundred. Forty eight thousand one ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா forty eight thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது resistance. Support அப்படின்னு பார்க்கும்போது forty seven thousand seven hundred, then forty seven thousand six hundred. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support around forty seven thousand three hundred fifty.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.